Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் ராகி மாவு அப்பம் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ராகி மாவு அப்பம் செய்ய நான் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த கப்பில் வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும், பாகுபதம் எதுவும் தேவையில்லைங்க. இப்போது இன்னொரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடாவை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச வெள்ளைக்கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போது அரை கப் அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு திக்காக கலந்து எடுத்துக்கலாம். இப்போது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச அப்பம் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ மேலே நல்லா உப்பி ரெண்டு பக்கமே செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா மாவுக்கும் நம்ம அப்பம் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மேலே நல்லா உப்பி ரெண்டு பக்கமும் செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ராகி மாவு அப்பம் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.